Hi friends, welcome back to my channel viewers. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2023இல் இந்தியாவில் சூடான வாக்குவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்திய டாப் 5 விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போது 2023ஆம் ஆண்டின் இறுதி மாதத்தில் பயணித்து வருகிறோம். இன்னும் சில நாட்களில் 2024ஆம் ஆண்டில் நுழைய உள்ளோம். இந்த ஆண்டில் இந்தியாவில் சர்ச்சைக்குரிய பல விஷயங்கள் நடந்தன. அதில் பல மறக்க முடியாத அளவில் பல நாட்களாக விவாதத்திற்கு உள்ளானதோடு போராட்டங்களை ஏற்படுத்தும் வகையில் இருந்தன. அதோடு தொடர்ந்து பல நாட்களாக தலைப்புச் செய்திகளையும் சமூக வலைத்தளங்களிலும் பல சூடான விவாதங்களை தூண்டின. அப்படி 2023ஆம் ஆண்டில் இந்தியாவில் மக்களிடையே பல சூடான விவாதங்களை தூண்டி பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்திய சில விஷயங்களை இப்போது பார்க்கலாம். த கேரளா ஸ்டோரி திரைப்படம் விபுல் அம்ருத்லால் ஷா தயாரிப்பில் சுதீப் சென் இயக்கிய த கேரளா ஸ்டோரி எனும் திரைப்படம் 2023ஆம் ஆண்டில் வெளியானது. இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளிவந்த போதே இந்த திரைப்படத்தை வெளியிட தடை செய்யுமாறு இந்தியாவின் பல மாநிலங்களில் மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். ஏனெனில் இந்த திரைப்படத்தில் கேரளாவில் சுமார் 32,000 பெண்கள் இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றப்பட்டதாக கூறி கட்டாய மத மாற்றத்தை மையமாக கொண்டிருப்பதோடு ISIS ஆளப்பட்ட சிரியாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இஸ்லாமியர்களை மோசமாக வெளிப்படுத்தி காட்டும் வகையில் இருந்ததால் இந்த படம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீதிமன்றத்தில் கூட இந்த படத்தை வெளியிடக்கூடாது என வழக்கு தொடரப்பட்டது. இருப்பினும் அனைத்தையும் மீறி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. அடுத்ததாக இந்தியா வெர்சஸ் பாரத் இந்த சர்ச்சை 2023ஆம் ஆண்டின் G20 உச்சி மாநாட்டில் விருந்தினர்களுக்கு வழங்கப்பட்ட பார்ட்டி அழைப்பிதழில் திரௌபதி முர்மு அவர்களை இந்திய ஜனாதிபதி என்பதற்கு பதிலாக பாரதத்தின் ஜனாதிபதி என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை அறிந்த எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த அழைப்பிதழ் இந்தியா என்ற பெயரை பாரத் என்று மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பதை சுட்டிக்காட்டுவதாக கூறி சர்ச்சை எழுந்தது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களிலுமே பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. அடுத்ததாக மல்யுத்த வீரர்களின் எதிர்ப்பு. இந்தியாவின் புகழ்பெற்ற மல்யுத்த வீரர்களான சாக்ஷி மாலிக், வினேஷ் போகட் மற்றும் பஜ்ரங் புனியா போன்றோர் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரான பிரிஜ்பூஷன் சரண் சிங் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் தருவதாக குற்றம் சாட்டி போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டம் பல நாட்களாக நடந்தது. பிரிஜ்பூஷன் சரண் சிங் 2011ஆம் ஆண்டு முதல் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்து வருகிறார். இவர் பாஜகவின் கீழ் 5 முறை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக டீ பேக் சர்ச்சை. பிரபல தென்னிந்திய நடிகையான ராஷ்மிகா மந்தனாவின் டீ பேக் வீடியோ 2023ஆம் ஆண்டில் பெரிய சர்ச்சையை கிளப்பிய மற்றொரு சம்பவமாகும். சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையில் அது எடிட்டிங் செய்யப்பட்டது போன்றே தெரியவில்லை. அந்த அளவு அந்த டீ பேக் வீடியோ ரியலானது போன்றே காணப்பட்டது. இந்த மாதிரியான வீடியோவை பார்க்கும்போதுதான் கவலை அதிகரிக்கிறது.
ராஷ்மிகாவிற்கு முன் நடிகைகளான கஜோல், கத்ரீனா கைஃப் போன்றவர்களும் இந்த டீப் ஃபேக் டெக்னாலஜியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரதமர் மோடியின் பிபிசியின் ஆவணப்படம் 2023ஆம் ஆண்டில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த ஆவணப்படம் ஜனவரி 17 முதல் ஜனவரி 24 ஆகிய 2 தேதிகளில் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு வெளியிட இருந்தது. ஆனால் இந்த ஆவணப்படம் பெரிய தடையை எதிர்கொண்டது. சமூக வலைதளத்தில் பரவி அதிக வைரலானது. இந்த ஆவணப்படத்தை பிபிசி எடுத்தால் அதை தடை செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ஆவணப்படம் ஏன் திரையிடக்கூடாது என்று கூறப்பட்டது தெரியுமா? ஏனெனில் இந்த ஆவணப்படம் 2002 நிகழ்ந்த குஜராத் முஸ்லிம் எதிர்ப்பு கலவரத்தை சுற்றியுள்ள நிகழ்வுகளை கொண்டது. இந்த ஆவணப்படம் திரையிடப்பட்டதால் பல இடங்களில் பலர் கைது செய்யப்பட்டனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.